வணக்கம் நேயர்களே, spiritual TV நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் ஒன்றாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதோட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்கள் ஜாதக ரீதியாக என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கும்பராசி. ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி சனி ரெண்டில் இருக்கார். ஸோ ரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் அந்த வக்கரம்ங்கிறது நிவர்த்தி ஆனதுலேருந்து நல்ல ஒரு கான்ஃபிடென்ட்டாக ஒரு பெரிய விஷயங்கள்லாம் பேசுவீங்க. இருந்தாலும் நட்சத்திராதிபதி வந்து வக்கரமாக போகும், சில டெசிஷன் வந்து சின்ன சின்ன கன்ஃபியூஷன்ஸ் வரும். பட் இருந்தாலும் எல்லாமே பக்காவாக பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது இரண்டாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சில் வந்து குரு வக்கரமாக போகும்போது சில விஷயங்கள் வந்து குழந்தைகள் ரொம்ப பிடிவாதமாக இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். மூன்று மட்டும் உங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதியான செவ்வாய் பத்திலே ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது புதிய முயற்சியோட ஒரு பெரிய வெற்றி, பெரிய ஒரு ஒரு பிஸ்னஸ் செக்டர்லாம் வந்து சூஸ் பண்ணுறது, புதிய அக்ரிமெண்ட் கையெழுத்தாகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதே மாதிரி இளைய சகோதர சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதாவது அக்ரிமெண்ட் சைன் பண்ணிங்கன்னா ஒன்றுக்கு நாலு வாட்டி படித்து பார்த்து கையெழுத்து போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து இப்போது உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், தாயார் சார்ந்த விஷயம் நல்லா சூப்பராக இருக்கும். எல்லாம் நிலபுலங்கள் ஏதாவது வாங்குறதுக்கான வாய்ப்பு எல்லாமே ரொம்ப அற்புதமாக கணிஞ்சு வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அப்பாவுடைய விஷயங்கள் வெளிநாட்டில் இருக்கணும், ஒரு பெரிய பொருள் வர வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஐந்து எட்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பிரயாணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகளும் அற்புதமாக இருக்குது. ஆறாம் அதிபதியான சந்திரன் வந்து வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் சின்ன சின்ன சேஞ்சஸ் இருந்தாலும் அதெல்லாமே நல்ல வெற்றிகரமாக ஒரு பெரிய லாபங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஏழாம் அதிபதியான சூரியன், ஏழாம் அதிபதி சூரியன் வந்து பத்தில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து சின்ன சின்ன தர்க்கங்கள் இருக்கும். ஏன்னா வந்து சூரியன் வந்து சனியோட சாரத்தில் போகும்போது கொஞ்சம் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் அதெல்லாம் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய எட்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று நான்கு நாட்கள் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ், கொஞ்சம் வந்து அப்பா அப்பா சார்ந்த விஷயங்கள் வந்து சின்னதாக ஒரு எமோஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கணும் வந்து பேப்பர்ஸ், டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதி செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது நல்ல ஒரு ஏற்றங்கள், தொழில் நல்ல மென்மையான ஒரு பெரிய லெவலில் முன்னேறி வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
செவ்வாய் வந்து புதனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் ஹைலி ரிஸ்க்கான விஷயங்களை இறங்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா சில பேர் பேராசை காட்டி இந்த காலகட்டத்தில் ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதியான குரு வந்து ஐந்தில் இருக்கும்போது நிறைய லாபங்கள், பெரிய ஒரு வெற்றிகள் இருந்தாலும் கொஞ்சம் டிலேடாக வர மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபக்தி பலன்கள். கும்ப லக்னமாக இருந்து சூரியன் தசாபதி, சூரியன் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் அதிபதி வந்து பத்தில் இருக்கும்போது புதிய பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள் அற்புதமாக இருக்குது. தொழில் வந்து நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புகளும் அற்புதமாக இருக்குங்க. ஸோ கணவன் மனைவி உறவும் அற்புதமாக இருக்கும். அதுக்கப்புறம் இரண்டு பதினொன்றாம் அதாவது கும்ப லக்னமாக வந்து சந்திரன் தசாபதி, சந்திரன் ஆறாம் அதிபதி சந்திரன் வந்து பொருள் வரவுகள், நல்ல ரொட்டேஷன், நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, முயற்சிகளில் பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. கும்ப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி வந்து செவ்வாய் வந்து தொழில் நல்ல வெற்றிகள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு. கேட்ட இடத்துல வந்து தொழில் வந்து ஒரு லோன் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கிறதுக்கான உங்கள் முயற்சிகளில் ஒரு பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. கும்ப லக்னமாக இருந்து ராகு தசாபதினு ராகு வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும், ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருப்பீங்க. கொஞ்சம் எமோஷனாக இருந்தாலும் கொஞ்சம் போல்டாக வந்து ஒரு சில டெசிஷன்ஸ்லாம் எடுப்பீங்க, அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கும்ப லக்னமாக இருந்து குரு தசாபதி வந்து குரு குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டு பதினொன்றாம் அதிபதி ஐந்தில் இருக்கும்போது குழந்தைகளோட சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகிறது, குழந்தைகள் சில நேரங்களில் வந்து பிடிவாதமாக இருக்கிறது எல்லாமே கண்டிப்பாக இருக்கும். கும்ப லக்னமாக இருந்து சனி தசாபதி இருந்தார்கள். சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டில் இருக்கும்போது கொஞ்சம் எமோஷனாக பேசுவீங்க. சில நேரங்கள் வந்து குடும்பத்தில் சின்ன சின்ன சோம்பேறித்தனங்கள் இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே சிறப்பு தான். கும்ப லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி இருந்தாலும் புதன் வந்து எட்டாம் அதிபதி அஞ்சு எட்டாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதில் இருக்கும்போது அப்பாடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கொஞ்சம் ஆன்மீக சுற்றுலா இதெல்லாம் போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து கேர் எடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் குழந்தைகளோட நடவடிக்கைகள்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கணும், கொஞ்சம் பார்த்து பண்ணணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்ப லக்னமாக இருந்து கேது தசை கேது ஏழிலிருந்து அது சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு. ஏழில் வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்கள் வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் சின்ன சின்ன தர்க்கங்கள் வரும், நிறைய கேள்விகள் கேட்டுப்பாங்க. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்ப லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபதி, சுக்கிரன் வந்து நான்கு ஒன்பதாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், தொழில் வந்து நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வெளிநாடு வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்க வந்து நல்ல ஒரு வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ மற்றபடி என்ன, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்கும்போது tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்கும்போது ஆதர்ச தம்பதிகள். ஸோ ஆதர்ச தம்பதிகள்னால் அந்யோன்யமான ஒரு நெருக்கமான தம்பதிகளாக யார் யார் வாழ்கிறாங்க, அவங்களுக்கு வந்து எந்த மாதிரி ஃபீல் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸோ நெருக்கமான தம்பதிகளும் போதே இது எப்படி அமையும்னா, ஒரு கிரகங்கள் தசாபுக்தி நடக்கும்போது அது வந்து ரெண்டு பேருமே அந்யோன்யமாக அமைஞ்சிருங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இவங்க நினைக்கிறது அவங்க பேசுவாங்க, அவங்க நினைக்கிறது இவங்க பேசுவாங்க. இப்போ கணவன் ஒன்று நினைக்கிறாருன்னு வச்சுக்கோமே, அது வந்து மனைவி பேசுவாங்க.
அதே மாதிரி வந்து மனைவி என்ன நினைக்கிறாங்களோ வந்து கணவன் பேசுவார். ஸோ அதை வந்து நீ நினை நீ நினைக்கிறதெல்லாம் நான் பேசுவேங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு அந்யோன்யம் கண்டிப்பாக வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி அமைப்பு எப்படி வரும் அப்படின்னா அது வந்து ஜாதக அமைப்பில் வந்து அந்த தசாபுக்திகள் கிரகங்கள் வந்து கண்டிப்பாக தீர்மானம் பண்ணுதுங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வாழ்ந்தவர்களுக்கு ஒரு எழுத்தாளர் இருந்தார், ஒரு நேம் எனக்கு மறந்துருச்சு. பட் அந்த எழுத்தாளர் வந்து பார்த்திங்கன்னா அந்யோன்யமாக வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு குழந்தை இல்லை. பட் அந்த அம்மா இறந்ததுக்கப்புறம் வித்துன்னு ஒரு ஒரு வாரத்தில் அவர் திருப்பி அவரே இறந்துட்டார். ஸோ அவரால் வந்து அந்த பிரிவை தாங்க முடியாது. ஒரு அவ்வளோ அந்யோன்யமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. அதே மாதிரி டேரக்டர் ராமநாராயணன். ஸோ டேரக்டர் ராமநாராயணன் வந்து இறந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வார காலகட்டத்துக்குள்ளேயே வந்து அவங்க துணைவியாரும் இறந்துட்டாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா அந்த அந்யோன்யம், இன்டிமேசி, அந்த உயிருக்கு உயிராக வாழும் தம்பதியர்னு கூட சொல்லலாம். ஸோ அவ்வளோ ஒரு இன்டிமேசி பாண்டேஜ் வந்து அவங்களுக்குள்ளே இருந்தனால அவங்களால அந்த பிரிவை தாங்காமல் இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ இருக்க முடியுமானா கண்டிப்பாக வந்து இப்போ நிறைய டைவர்ஸ் கேசஸ் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த டாப்பிக்கே எடுத்தது. ஏன்னா வந்து எந்த மாதிரி கிரகங்கள் அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணும் ஹெல்ப் பண்ணோன்னா மேக்ஸிமம் வந்து வக்ர கிரகங்கள் வக்ர கிரகங்கள் வக்ர கிரகங்கள் மேலே போகிற ஒரு காலகட்டம், அதாவது அவங்க சார்ட்லையும் இவங்க சார்ட்லையும் ஒரு வக்ரகிரகங்கள் வந்து ஒன்று மேலே ஒன்று இருந்து அது தசாபுக்தி நடத்தும் போது அற்புதமான அந்யோன்ய பலன்களை கொடுத்தோம். எவ்வளோ பெரிய டிஃபால்ட்டர் அவங்க மேலே வந்து மோசமான ஆளாக இருந்தாலும் அவங்களோட வந்து அவங்க அந்யோன்யமாக வாழ்வாங்க. அது எப்படின்னா, நீ எவ்வளோ வேணால் கெட்டவனாரா, நீ என் புருஷன் சொல்லிட்டு அந்த பொண்ணு இருக்கும், நீ எவ்வளோ வேணால் கெட்டவளாரு, நீ என் பொண்டாட்டின்னு சொல்லி அந்த ஒரு அந்யோன்யத்தை விட்டே கொடுக்காது. அப்படி ஒரு இது. ஸோ இது மாதிரி வந்து இன்னொரு கேட்டகரியில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் இருந்தாருங்க. இது ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், நான் என் குருநாதர் சொன்ன எக்ஸாம்பிள் தான். எப்படின்னா ஒரு டெக்ஸ்டைல் உடைய இதில் வந்து அவர் ஒர்க் பண்ணுறாரு. ஸோ ஒரு கர்டன் ஒரு கர்டன் செலெக்ஷனுக்காக வந்து அவங்க ஒய்ஃபை வர சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடியே அவர் என்ன சொல்கிறார், நான் கர்டன் நான் செலக்ட் பண்ணுறேன், என் ஒய்ஃப் என்ன இது செலக்ட் பண்ணுறா நீங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு மூணு கர்டன் இவர் வந்து செலக்ட் பண்ணி வச்சுட்டு போனேன். இந்த மூணு கர்டன் நல்லா இருக்கு, ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சது ஒன்றுன்னு சொல்லி அந்த ஒன்றையும் பர்டிகுலராக சொன்னார். போயிட்டார் அவர். அவர் வந்து அதே ஃபேக்ட்ரியில் வேலைக்கு போயிட்டார். அப்போல்லாம் மொபைல் ஃபோன்ஸ் கிடையாது, நான் சொல்கிறது ரொம்ப காலகட்டத்துக்கு முன்னாடி. ஸோ இந்த அம்மா வராங்க. இந்த அம்மா வந்தோடனே கர்டன் சார் பார்க்க சொன்னார். சார் வெளில போய் நீங்கள் பாருங்கன்னா இவர் என்ன செலக்ட் பண்ணாரோ அதே தான் இந்த அம்மாவுக்கு செலக்ட் பண்ணாங்க. அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஒன்று செலக்ட் பண்ணிருப்பாங்க, அதை தான் வேணும்னு சொல்லி அந்த அம்மா வாங்கிட்டு போச்சு. இவங்களுக்குள்ளே வந்து பேச்சுவார்த்தை கிடையாது. பட் அந்த வேவ் லென்த் வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். ஸோ இந்த மாதிரி அமையுமானா ரொம்ப கஷ்டம் சார். ஒரு எழுபது பர்சன்ட் அமைஞ்சாலும் ஒரு பெரிய விஷயம். ஸோ அந்த மாதிரி ஒரு அந்யோன்யமான ஆதர்ச தம்பதிகளாக அவங்க வாழ்ந்திருக்காங்க. ஸோ அப்படி ஒரு இன்டிமேசி, அவங்களோட ஃபால்ட் இருக்கும், அவங்களுக்குள்ளேயும் ஃபால்ட்டெல்லாம் இல்லாமலாம் இருக்காது. அவங்களுக்குள்ள நிறைய கருத்து பேதங்கள் இருந்தாலும் அந்த பாண்டேஜ் வந்து விட்டே போகாதுங்க. அப்படி ஒரு பாண்டேஜ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கிரக அமைப்பில் கல்யாணம் பண்ணும்போது ஒரு வக்ரகிரகம் வக்ரகிரகம் மேலே இருக்கும்போது ஒரு அந்த அந்யோன்யத்தை கொடுக்கும்.
அவங்களுடைய குருன்ற ஒரு பிளானட் மேலே இவங்க செவ்வாய் இருக்கும்பொழுது அது சுப பாவ தொடர்பு இருந்து அது குரு செவ்வாயோட தொடர்பு இருக்கும்போது அவ்வளோ ஒரு அந்யோன்யத்தை கொடுக்கும். குரு செவ்வாய் தொடர்புலாம் வந்து ஒரு லாங்குவிட்டி கொடுக்கும், பயங்கரமான லாங்குவிட்டி கொடுக்கும். அதே மாதிரி செவ்வாய் சுக்கிரன் இதெல்லாம் திசையில் நடத்தும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாகவும் அவ்வளோ அந்யோன்யமாகவும் கொண்டு போவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய மேஜிக் தான் சொல்லணும். ஸோ அஸ்ட்ராலஜிங்கிறது பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அந்யோன்யமான கப்பலை வந்து உருவாக்கணும். அது வந்து நம்ம பொருத்தம் பார்க்குறது இருக்குது. அதுவும் பொருத்தத்தை இப்படி பார்க்க தெரியும். அந்த தசாபுக்திகளையும் ஒரு சார்ட்டையும் ஒரு ஆண் ஜாதகத்தையும் பெண் ஜாதகத்தையும் மேலே மேலே பக்கத்து பக்கத்தில் வச்சு அதை மெர்ஜ் பண்ணி பார்க்க தெரிஞ்சவங்கள கண்டிப்பாக இந்த மாதிரி பொருத்தங்கள் பண்ண முடியும். ஸோ பொருத்தம் பார்க்கும்போது அந்த மாதிரி பாருங்கள். அற்புதமான வாழ்க்கை, சிறப்பான வாழ்க்கை, ஒரு அந்யோன்யமான ஆதர்ச தம்பதிகள் நீங்கள் வாழணும்னா இந்த மாதிரி மேட்ச் பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போ நிறைய டைவர்சஸ் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி பண்ணும்போது அற்புதமான ஜோடியாக இருக்க முடியும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.